காலம் மிக கராரான தராசை கையில் வைத்துக்கொண்டு கண்கொத்தி பாம்பாக சதா பரிசீலனை செய்து கொண்டே இருக்கிறது. சார், அந்த கதையை எழுதும்போது டிஃபன் ரெடியாகவில்லை, பசியில்தான் எழுதினேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்கள் என்றோ, என்ன நடந்துச்சுன்னா, நான் அந்த கதையை எழுதின போது எனக்கு சரியான கேஸ் ட்ரபிள், கொஞ்சம் அப்படியும் இப்படியுமா தான் இருக்கும், பார்த்துக்கிடுங்கோ என்றோ நானோ அல்லது வேறு எந்த எழுத்தாளருமோ எந்த சலுகையையும் காலத்திடம் எதிர்பார்க்க முடியாது. கால வெள்ளம் அரைகுறை பிண்டங்களுக்கு இரக்கம் காட்டுவது இல்லை. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்? அதை யோசிச்சுட்டே இருங்க. அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில். இவர் ஒரு மாபெரும் எழுத்தாளர். அவரை பொறுத்தவரை மனிதர்கள் மகத்தானவர்கள். அவர்களுக்கான சூழல் வாய்க்கும் போது எல்லாருமே நற்பண்புகளை கொண்டவராகவே விளங்குவர். அப்படியான சூழலை அமைத்து தருவதுதான் முக்கியம். இந்த வைர வரிகளுக்கு சொந்தக்காரர் மாபெரும் எழுத்தாளர் பிரபஞ்சன். அவருடைய 20 தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதை தொகுப்பு சித்தன் போக்கு. அதிலிருந்து என்னுடைய மனதை மிகவும் கவர்ந்த ஒரு கதையை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சிறுகதையின் தலைப்பு ஒரு மனுஷி. ஒரு மனுஷி. அந்த மனுஷி எப்படிப்பட்டவள்? தொடர்ந்து இணைந்திருங்கள். அம்மணி அம்மா ஆப்ப கடையிலிருந்து கொலையே நிகழ்வது போன்ற பெரும் கூச்சல் எழுந்து சேகரின் தூக்கத்தை கலைத்தது. அவன் எழுந்து பாயில் அமர்ந்து கண்களை கசக்கிவிட்டு கொண்டான். கண்கள் எரிந்தன. இடுப்பில் தொங்கி வழிந்த கைலியை சரி செய்து கொண்டான். கையை ஊன்றிக்கொண்டு எழுந்தான். தலை சுற்றுவது போல் இருந்தது. முந்தின இரவு சாப்பிடாதது நினைவுக்கு வந்தது. கூஜாவில் இருந்து தண்ணீர் கவிழ்த்து குடித்தான். வயிறு குளிர்ந்தது மாதிரி இருந்தது. ஆணியில் மாட்டியிருந்த சட்டை பையை துளாவினான். ஒரு சார்மினார் சிகரெட்டும் 35 பைசாவும் இருந்தன. சட்டை பைக்குள்ளேயே சில்லறையை போட்டுக்கொண்டு சட்டையையும் மாட்டிக்கொண்டு கீழே இறங்கி வந்தான். 4 ஆப்பம் குடுனா பெருசா கிராக்கி பண்ணிக்கிறியே, நாளைக்கு இங்க கடை வைக்க மாட்ட என்று சொல்லிக் கொண்டிருந்தான் காளி அம்மணி அம்மாவை பார்த்து. துட்ட எடுறா, இன்னும் போனி ஆவல என்றாள் அம்மணி அம்மா பதிலுக்கு. ஆப்ப சட்டியை எடுத்து போட்டு உடைக்கிறேன் பாரு. ஓஹோ, புடுங்குன. நித்தம் நடக்கிற காட்சிதான் இது. காளி அவனுக்கு சற்றும் குறையாத அம்மணி அம்மாவின் குரல்களை கேட்டுத்தான் கண் விழிப்பது சமீப காலத்தில் பழக்கமாகிவிட்டிருந்தது சேகருக்கு. ஆப்ப சட்டியை காளி உடைத்ததும் இல்லை, அம்மணி அம்மா அவனுக்கு ஆப்பம் கொடுக்காமல் இருந்ததும் இல்லை.
கிஷ்டன் டீ கடையில் கூட்டம் இருந்தது. அது ஒரு வகையில் சேகருக்கு ஆறுதலாக இருந்தது. இன்னும் போனியாகவில்லை என்று கிஷ்டன் சொல்ல முடியாது. கிஷ்டன் அவன் முகத்தை பார்த்ததும் அருமையான கடும் மஞ்சள் நிறத்து சர்க்கரை கம்மி டீ அடித்து கொடுத்தான். டீ தொண்டையை சூடு பண்ணி கொண்டு உள்ளே இறங்கியது. மிக இதமாக இருந்தது. காலி டம்ளரை வைத்தபடி கிஷ்டன் முகத்தை பார்த்தான். அவன் எங்கோ திரும்பி பராக்கு பார்த்து கொண்டிருந்தான். சேகர் அவனை நெருங்கி, கணக்கில் எழுதிக்கோங்க என்றான், யாருக்கும் கேட்காத குரலில். கிஷ்டன் திரும்பி அவனை பார்த்து, கணக்கு ஏறி போச்சு என்றான். அவன் கூடுதலான சப்தத்தோடு அதை சொன்னதாகப்பட்டது சேகருக்கு. திரும்பி வருகையில் அம்மணி அம்மாளிடம் மாடிக்கு 4 ஆப்பம் என்று கூறிவிட்டு வந்தான். அறைக்கு வந்து சட்டையை கழற்றி மீண்டும் ஆணியில் மாட்டிவிட்டு சிகரெட்டையும் தீப்பெட்டியையும் எடுத்துக்கொண்டு மீண்டும் கீழே இறங்கி வந்தான். வீட்டுக்குள் நுழைந்து இரு திசைகளிலும் பக்கத்துக்கு 4 இருந்த 8 போர்ஷன்களையும் கடந்து அந்த அறைக்கு முன் வந்து நின்றான். குளியலறை கதவு திறந்திருந்தது. அந்த அறை கதவு மட்டும் மூடியிருந்தது. வாயிலில் சின்ன தண்ணீர் வாளி இருந்தது. அந்த தண்ணீர் வாளி அஞ்சலையுடையது. அவளோ அவள் புருஷனோ உள்ளே இருக்க வேண்டும். என்ன போட்டோக்காரரே, சௌக்கியமா கீரியா? 8வது போர்ஷனில் இருந்த எல்லம்மா கேட்டாள். வீட்டுக்கு வெளியே குத்துக்காலிட்டு கொண்டு மரசீப்பால் தலைவாரி கொண்டிருந்தாள் அவள். ஒவ்வொரு இழுப்புக்கும் சற்றே நரை கலந்த சுண்ணாம்பு காரை படிந்த தலைமுடி கொத்து கொத்தாக வந்து கொண்டிருந்தது. மயிர்கற்றைகள் சுருள் சுருளாக தரையில் உருண்டன. ம் என்றான் சேகர். எம்மா நாளா சொல்றேன், என்ன ஒரு போட்டோ எடுக்க மாட்டேங்கிற. சின்னதா அரியா பொண்ணுங்களை மட்டும்தான் எடுப்ப போல. எடுக்கிறேன் எடுக்கிறேன். எத? அறை திறந்து ரப்பர் வளை அணிந்த கையொன்று வாளியை உள்ளே இழுத்து கொண்டது. 2 நிமிஷங்களுக்கு பிறகு அவள் அஞ்சலைதான் வெளியே வந்தாள். சேகர் சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு தொட்டியில் இருந்த வாளியில் தண்ணீர் முகந்து வைத்துவிட்டு உள்ளே புகுந்து கதவை சாத்திக் கொண்டான். சேகர் குளித்துவிட்டு அறைக்கு திரும்பினான். ஆப்பம் மேசை மேல் வைக்கப்பட்டிருந்தது. அப்படியே தரை மேல் அமர்ந்து தட்டை எடுத்து வைத்துக்கொண்டு சாப்பிடத் தொடங்கினான். ஆப்பத்துக்கு தொட்டுக்கொண்டு சாப்பிட வெல்லம் தூவி இருந்தது. அம்மா ஞாபகம் வந்தது அவனுக்கு. வாரத்துக்கு 2 நாட்களாவது அம்மா ஆப்பம் செய்வாள். முந்தின இரவே தென்னங்கள் ஊற்றி ஊற வைத்த மாவில் செய்த ஆப்பம் ஐயர் ஓட்டல் பூரி மாதிரி உப்பிக்கொண்டு இருக்கும். தொட்டுக்கொள்ள தேங்காய்பால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும். அம்மாவும் இல்லை, ஊரும் இல்லை. பட்டண வாசம் என்று ஆகி கடன் சொல்லி அம்மணி அம்மா ஆப்பம் என்றாகிவிட்டது. பசிக்கையில் ருசி தெரிவதில்லை.
பேண்டை அணியும் முன்தான் நினைவுக்கு வந்தது. ஜட்டியை இரவே துவைத்து காய வைத்திருக்க வேண்டும். மறந்து போய்விட்டான். இரு புறங்களிலும் மஞ்சள் கரை படிந்த ஜட்டியை மீண்டும் சகித்து கொண்டு அணிந்து கொண்டான். உடனேயே அரித்தது. பேண்டை அணிந்து கொண்டான். சட்டையை மாட்டிக்கொண்டான். கேமரா இருந்த பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டான். அறையை பூட்டிக் கொண்டு கிளம்பினான். கேமராவுக்கு இன்றைக்காவது ஆபீஸில் பணம் வாங்கி பிலிம் வாங்கி போட வேண்டும். மத்தியானத்துக்கும் இரவுக்கும் சாப்பிட காசு தயார் பண்ண வேண்டும். ஒரு பாக்கெட் சிகரெட் 3 ரூபாய் விற்கிறது. ஆபீஸில் துணை ஆசிரியர் ஏழுமலை தான் இருந்தார். இன்னாப்பா ஊர்ல தான் இருக்கியா, ஆளையே காணோமே என்றான் ஏழுமலை சேகரை பார்த்து. ஆசிரியர் இல்லையா சார்? வர நேரம்தான் வந்துடுவார். அப்புறம் படமே கொண்டாட மாட்டேங்கிற. புதுசு புதுசா எத்தனை பேர் வந்திருக்கிறா, அவளுங்க படம் கொண்டாட மாட்டேன்ற. இன்னும் KR Vijaya படத்தையும் சவுகார் ஜானகி படத்தையும் தான் கொண்டு வர. சேகர் முந்திய வாரத்து இதழை புரட்டினான். 2 படங்களின் மேல் தன் கையெழுத்தை போட்டான். சார், இந்த இதழிலே என்னோட 2 படம் வந்திருக்கு சார். இன்னா படம்? ஜெயமாலினியும் டிஸ்கோவும் சார். ஜெயமாலினி உன்னோடதா? சந்துரு கொடுத்த மாதிரி இருக்கு. இல்ல சார், நான் எடுத்த படம் சார். அது அந்த அம்மா வீட்டுக்கே போய் நான் எடுத்தது சார். சரி, பேரை எழுதிட்டியா? எப்படியும் நாளைக்கு செக் வந்துடும். சேகருக்கு திக்கென்றது. சார், இன்னைக்கு பணம் கிடைக்காதா? அக்கௌண்டன்ட் இல்லை, அப்புறம் கையெழுத்து போட்டு ஓகே பண்ண ஆசிரியரும் இல்லை. சேகர் எழுந்து உள்ளேயே சுற்றி கொண்டு அரை மணியை கழித்தான். இன்னா சேகர், சும்மா இருக்கியா? ஒரு ஹெல்ப் பண்ணு. அந்த என் வரிசை கபோர்ட்ல நதியா குளிக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும், எடே என்றான் லே அவுட் ஆர்டிஸ்ட் கோபி. நதியாவை தேடத் தொடங்கினான் சேகர். சைக்கிள் விடும் நதியா, நடனமாடும் நதியா, குனிந்து வாசல் பெருக்கும் நதியா, குடிக்கிற நதியா, புடவையில் நதியா, புடவை இல்லாமல் நவீன உடையில் நதியா, எல்லோரும் இருந்தார்கள். குளிக்கும் நதியா மட்டும் இல்லை. இல்லையா? எங்க போச்சு? சார், நதியா கிடைக்கல சார் என்று கோபி ஏழுமலையை பார்த்து கத்தினான். இந்த எளவு ஆபீஸில் எதுதான் இருக்கு? அமலா இருக்கா பாரு, அவளையே வச்சுடு. கொஞ்சம் போல்டா இருக்கிற படமா பாரு. சேகர் அமலாவின் படத்தை எடுத்துக்கொண்டான். கோபி! இன்னா சேகர், பணம் இருக்கா? விளையாடுறியா? தேதி இன்னா? 27. பின்ன?
மதியம் 1 மணி வரை ஆசிரியர் வரவில்லை. அப்புறம்தான் அக்கௌண்டன்ட் அன்று விடுமுறை என்று தெரிந்தது. கேமரா பையை தோளில் மாட்டிக்கொண்டு பத்திரிகை அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தான் சேகர். பசித்தது. 4 ஆப்பம் என்பது 28 வயது இளைஞனுக்கு ஒரு சரியான உணவல்ல. அதுவும் 4-5 மணி நேரத்துக்கு பிறகு அவை இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கும் தானே. வெயில் கொளுத்தியது. நிழலுக்காக பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றான். பஸ் நிழற்குடையில் பஸ்களின் எண்கள் எழுதியிருந்ததன் மேல் போஸ்டர் ஒட்டி மறைத்திருந்தார்கள் சமூக விரோதிகள். சேகரின் கைகள் பரபரத்தன. அதை படம் எடுத்து போட்டோவுடன் பத்திரிகைக்கு தர வேண்டும் என்று ஒரு கணம் ஆவேசம் வந்தது. அப்புறம்தான் தன் கேமராவில் பிலிம் இல்லை என்கிற நினைவு அவனுக்கு வந்தது. நிழற்குடையை ஒட்டியிருந்த பெட்டிக்கடையில் சிகரெட் ஒன்றை வாங்கி பற்ற வைத்து கொண்டான். மீதி இருந்த 5 பைசாவை உறங்கும் குழந்தையை வைத்துக்கொண்டு பிச்சை கேட்ட ஒருத்திக்கு போட்டான். கோடம்பாக்கம் போகிற பஸ் வந்து நின்றது. கோடம்பாக்கத்தை நினைக்கிற போதெல்லாம் விஜயாவின் ஞாபகம் வராமல் போகாது. விஜயா அவள் காதலன் பக்கிரியுடன் கோடம்பாக்கத்துக்கு வந்த புதிதில் அவளை அவன்தான் படம் எடுத்தான். சில சினிமா பத்திரிகைகளுக்கு அவள் ஸ்டில்ஸை கொடுத்து பிரசுரிக்கவும் செய்தான். எப்போது சென்றாலும் ஏதாவது கொடுத்து உபசரிக்க அவள் தயங்குவது இல்லை. ஏற்கனவே புகழ்பெற்ற மற்றும் புகழ்பெற துடிக்கிற விஜயாக்கள் நிறைய பேர் இருந்ததால் விஜயாவின் பெயரை லாவண்யா என்று மாற்றி அமைத்ததும் சேகர்தான். அவன் நின்றிருந்த இடத்திலிருந்து லாவண்யா என்கிற விஜயாவின் இருப்பிடம் சுமார் 2.5 மைல் தூரம் இருந்தது. பஸ்ஸில் தான் போக வேண்டும். பஸ்ஸுக்கு 80 பைசாக்கள் ஆகும். ஆகவே நடக்கத் தொடங்கினான். வியர்வையில் நனைந்த சட்டை பிசுபிசுத்தது. பசி வரும்போதெல்லாம் இப்போது அவனுக்குள் ஒரு வகை மயக்கம் வரத் தொடங்கியிருந்தது. யாரோ சிறுவன் முகம் பார்க்கிற கண்ணாடியை சூரிய வெளிச்சத்தில் காட்டி அவன் முகத்தில் அடிப்பது மாதிரி சூரிய வெளிச்சம் பளீரென்று அவன் முகத்தில் விழுந்தது. கண்ணை இடுக்கிக் கொண்டே நடந்து விஜயாவின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். முக்கிய வீதியிலிருந்து கிளை பிரிந்து அவசரமாய் பள்ளமாகி போன தெருவுக்கு பெயர் மசூதி தெரு என்பது. தெருவின் அடுத்த முனை பகுதியில் மசூதி ஒன்று இருந்தது. ஆகவே அதை குறிக்க அப்பெயர். தெருவில் பெரும்பாலும் பழைய நாட்டு ஓடுகள் வேய்ந்த பழைய வீடுகள், குடிசைகள் மிகுந்திருந்தன. கல் சுவர் வைத்து எழுப்பப்பட்ட மேலே கூரை வேய்ந்த வீடு ஒன்றில் விஜயா ஜீவனம் செய்து கொண்டிருந்தாள். வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் பொருட்டு தரையில் முந்தியை போட்டு படுத்திருந்தவள் கதவு தட்டப்படும் சப்தம் கேட்டு கதவை திறந்தாள்.
அட சேகரா, வா வா, இப்பதான் வழி தெரிஞ்சுதா என்று வரவேற்றாள் விஜயா. இரும்பு நாற்காலியில் அமர்ந்து பையை கீழே வைத்துவிட்டு கொஞ்சம் தண்ணீர் கொடு என்றான். விஜயா மண் கூஜா தண்ணீரை எடுத்து வந்து கொடுத்தாள். மடக் மடக் என்று ஒரே மூச்சில் குடித்து முடித்தான் சேகர். எப்படி இருக்க என்று கேட்டான் சேகர். ஏதோ காலம் போகுது, நீதான் என்ன மறந்துட்ட. அதெல்லாம் இல்ல, ஒரு விஷயம். புதுசா ஒரு பத்திரிகை வருது, சினிமா பத்திரிக்கை தான். படம் வேணும், ரொம்ப பெரிய கம்பெனி, கலர் கலரா படம் வேணும்னு சொல்றாங்க. எடுக்க போறியா? ஏன்? முகம் கழுவணும், கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கணும், துணியை மாத்திக்கணும். அந்த பச்சை கவுன் இருக்குல்ல, அதை போட்டுக்கோ. அவள் எழுந்து துணி மறைப்புக்கு உள்ளே சென்றாள். தரையிலிருந்து ஒரு ஜான் உயரத்துக்கு இடைவெளி இருந்த அந்த துணி மறைப்பில் அவள் சேலை வழிந்து விழுவது தெரிந்தது. அடுத்த 10 நிமிஷத்துக்குள் பச்சை கவுன் அணிந்து சிவப்பு பவுடரும் பேன் கேக்கும் அப்பிய முகத்துடனும் சிவந்த உதட்டுடனும் வந்து சேர்ந்தாள் விஜயா. பையை திறந்து கேமராவை வெளியே எடுத்தான் சேகர். எப்படி வேணும்? செக்ஸியாவா சாதாரணமாவா? ரெண்டுமா. அவள் பல விதங்களில் குனிந்தும் கைகளை மேலே தூக்கியும் பக்கவாட்டில் நிமிர்ந்தும் குப்புற படுத்துக்கொண்டும் நிமிர்ந்து படுத்துக்கொண்டும் சிரித்தும் அழுதும் உதட்டை கடித்தும் போஸ் கொடுத்தாள். பளிச் பளிச்சென்று பிளாஷை தட்டி கொண்டிருந்தான் சேகர். முடிந்ததும் அவள் அவனுக்கு முன் மூங்கில் தூணில் சாய்ந்து வெற்றிலை பெட்டியை எடுத்து அருகில் வைத்து கொண்டாள். வெற்றிலை போடுறியா சேகர்? வேணாம். அவள் பாக்கை போட்டு சுண்ணாம்பு பூசி வெற்றிலையை மெல்ல தொடங்கினாள். சட்டென்று அவள் உதடு வித்தியாசமாக சிவந்தது. உதட்டு பூச்சும் வெற்றிலையும் சேர்ந்து அவள் உதடுகள் இரத்தமாயின. அப்படியே ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் போல இருந்தது. வயிற்று பசி அந்த எழுச்சியை அடக்கிவிட்டது. தொழில் எப்படி நடக்குது விஜயா? நொண்டுது. படத்துக்கு போய் 10 நாள் ஆகுது சேகர். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் இந்த மாடி வீட்டு வாடகை கூட தரல. பார்ட்டி ஒன்றும் வரலையா? 4 நாள் ஆச்சு. ஒருத்தர் வந்தாரு, ரூபாய் 50 கிடைச்சுது. இடம் வசதி இல்லையே, கட்டில் இல்லை, மெத்தை இல்லை, எனக்கும் 30 ஆயிடுச்சே. அதுவே அதிகம். அதை வச்சுதான் 4 நாளை தள்ளிட்டேன். கந்தசாமியை கவனிச்சுக்கணும். அந்த களவாணியை சொல்லாத. ஒருத்தர் 50 ரூபாய் கொடுத்தா கமிஷன் 10 எடுத்துக்கிட்டு 40 தான் தரான். அப்புறம் போலீஸ்காரனுக்கு 5, பேட்டை பிஸ்தா ஒருத்தனுக்கு 5, எல்லாம் போக என் கைக்கு வர்றது 30 தான். அதை வச்சு நான் விளக்கு ஏத்துவேனா கஞ்சி குடிப்பேனா நீயே சொல்லு.
முன்னாடியெல்லாம் தினம் பார்ட்டி வருமே உனக்கு. வருந்தான், நான் தான் 3 நாளா எதுவும் வேணான்னுட்டேன். நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். ஏன்? அதான் 3 நாளா ஒதுங்கி இருக்கேன். அதோட உடம்பெல்லாம் காயம் வேற. ஒரு குடிகார பைய வந்து என்னை சின்னாபின்னப்படுத்திட்டான். சேகர் கிளம்ப வேண்டும் என்று நினைத்தான். விஜயா, ஏதாவது பணம் இருக்கா? ஒன்னும் இல்ல, பிரிண்ட் போடணும், பத்திரிகைக்கு தரணும். விருட்டென்று நிமிர்ந்தாள். ஐயோ சேகர், உன்கிட்ட சொல்ல என்ன வெக்கம். நான் காலையில இருந்து பட்டினியாதான் கிடக்கிறேன். கடன் வாங்க கூசுது. இப்போ போய் நீ பணம் கேட்கிறியே என்றவள் அவன் முகத்தை கூர்ந்து பார்த்தாள். இரு, இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு கதவை திறந்து கொண்டு போனாள். கால் மணி நேரம் சென்று திரும்பி வந்தாள். வரலட்சுமி அக்கா கிட்ட வட்டிக்கு வாங்கி இருக்கேன், இந்தா, அடுத்த வாரம் வா சேகர், ஏதாவது தரேன் என்றாள். அவன் கையில் 5 10 ரூபாய் இருந்தது. நீயும் கொஞ்சம் வச்சுக்கோ என்று 20 ரூபாயை அவளிடம் கொடுத்துவிட்டு 30 தான் எடுத்துக்கொண்டான் சேகர். வரட்டுமா? படுத்துட்டு போறியா? வேணாம். சரி, அடுத்த வாரம் வா, கண்டிப்பா வா, ஏதாவது நல்ல சரக்கா வாங்கிக்குவோம். சரி. சேகர் கிளம்பினான். சேகர் கிளம்பிய சிறிது நேரத்துக்கெல்லாம் வரலட்சுமி அக்கா வந்தாள். என்னடி தலை போற அவசரம்னு பணம் வாங்கிட்டு வந்த? பார்த்தா யாரோ ஒருத்தன் பைய எடுத்துக்கிட்டு போறானே, என்ன சங்கதி? ஒன்னும் இல்லக்கா, ஒரு சிநேகிதக்காரரு. சிநேகிதன் பணம் கொடுக்கலையா? இல்ல, நான் தான் கொடுத்தேன். இது என்ன தலைகீழா இருக்கு? நல்ல மனுஷன்க்கா, படம் எடுக்கிறவரு. நான் மொத மொத இங்க வந்தப்ப என்ன படம் எடுத்தவர் இவரு தான்க்கா. இப்பவும் எடுத்தானா? எடுத்தாரு. ஆனா என்ன, கேமரால பிலிம் இல்லாமலே எடுத்தாரு. அவனை சும்மாவா விட்ட? பாவங்க்கா, கண்ணை பார்த்தா தெரியுது சாப்பிடலன்னு. சோத்துக்காக நல்ல மனுஷன் பொய் சொல்றாரு. அதான். விஜயா எழுந்து பூட்டு சாவியை எடுத்தாள். சாப்பிடலக்கா, பாய் கடை வரைக்கும் போய் வந்துடுறேன். இந்நேரம் சோறு இருக்காதேடி. பிரியாணி இருக்குமேக்கா, வரியா? நான் துண்ணுட்டேன், நீ போ. வீட்டை பூட்டிக்கொண்டு தெருவில் இறங்கினாள் விஜயா. தெருவில் வெயில் குறைந்திருந்தது. இந்த சிறுகதையில் நாம் பார்த்த விஜயா உண்மையில் ஒரு மனுஷி. ஆம், அவள் ஒரு தூய மனுஷி. யார் பிறர்க்காக இறங்குகிறார்களோ அவர்கள் எல்லாருமே தூயவர்கள்தான். இந்த சிறுகதை உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஜயாவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதை எனக்கு பின்னூட்டத்தில் தெரிவியுங்கள்.
நீங்கள் ஏற்கனவே சித்தன் போக்கு சிறுகதை தொகுப்பை வாசித்தவர்கள் என்றால் அந்த சிறுகதை தொகுப்பிலே இருக்கக்கூடிய 20 சிறுகதைகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்த சிறுகதை எது என்பதையும் தெரிவியுங்கள். ஏதாவது கதை நீங்கள் கேட்க விரும்பினால் அதையும் எனக்கு பின்னூட்டத்தில் தெரிவியுங்கள். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு இப்படிக்கு வானவில்லால் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எப்போ காணொலி போட்டாலும் உங்களுக்கு என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.